நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் எட்டாம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? ஏகாதசி. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட சுபிக்ஷம் உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் பணிகளில் லாபகரமான சூழல் உண்டாகும்? பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, எதையும் சமாளிக்கும் பக்குவம் உண்டாகும். வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு உயரும். நாடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். குழந்தைகளின் உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பிறமொழி மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை முடிப்பீர்கள். உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்களை சமாளிப்பீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, எதிலும் விவேகத்தோடு செயல்படுவீர்கள். பாக பிரிவினை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள் உயரும். தோற்றப்பொலிவு மேம்படும். நண்பர்களின் இடத்தில் அனுசரித்து செல்லவும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, பழைய நினைவுகளால் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். துலாம் ராசி அன்பர்களே, பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். திடீர் பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். புதுவிதமான உணவுகளில் ஆர்வம் ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்களே, மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். மூத்த சகோதரர்களால் பயனடைவீர்கள். சுப காரியங்களை முன்னின்று செய்வீர்கள். வாகன வசதிகள் அதிகரிக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். குழந்தைகள் சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். சொந்த தொழிலில் லாபம் மேம்படும். மகர ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். செலவுகளை சமாளிப்பதற்கான சூழல் அமையும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, வேலையின் தன்மையை அறிந்து முடிவெடுக்கவும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிலும் முன்கோபமின்றி செயல்படவும். சமூகம் சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். மீன ராசி அன்பர்களே, சுபகாரியம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டில் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தநிலை நீங்கும்.